லேக்கா, நீ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணல.
டாடி, என்ன நினச்சி நீல் பண்ணாதீங்க. நான் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் உங்களை மாதிரியே பெரிய ஆளாக வளர்ந்து காட்டுவேன். நீங்கள் என் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த லேக்கா ஒரு விஷயத்தில் இறங்கிட்டேன்னா அதில் எப்போதும் வெற்றி மட்டும்தான் இருக்கும், தோல்வி இருக்காது. உங்களுக்கு தெரியாதா என்னை பற்றி?
எனக்கு உன்னை பத்தி தெரியும் லேக்கா. நீ ஒரு விஷயத்த கையில எடுத்தேன்னா அதை முடிக்காம விட மாட்ட. எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. நான் பிசினஸை பத்தி நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா உன் கூட வீரா இருக்கான், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ நீ இந்த வீட்டுல தனியா இருக்கதான் எனக்கு பிரச்சனை.
டாடி, அதான் வீரா அவங்க வீடு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான்ல, நான் அங்கே தனியாக இருக்க மாட்டேன், வீரா வீட்டில் தான் இருப்பேன். என்ன என்னால் உங்களுக்கு ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் வருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
லேக்கா, நீ என்ன அந்த வீடு புதுசாவா போற? காலேஜ் டேஸ்லாம் அதிகமா அந்த வீட்டுல தானே இருந்திருக்க. அவங்க எல்லாரும் உன்னை அவங்க வீட்டுல ஒரு பொண்ணா தான் நினைக்கிறாங்க. எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ தனியா எங்கேயும் போக கூடாது. வீராவை கூட்டிட்டு தான் எங்க போறதா இருந்தாலும் போகணும், தனியா எங்கேயும் போக கூடாது.
டாடி, காலேஜ் டேஸில் ஓகே, இப்போ
அதெல்லாம் நீ எதுவும் சொல்லக்கூடாது. இந்த டாடி பேச்சு கேட்கறதா இருந்தா அந்த பிசினஸ் நீ எடுத்து நடத்து, இல்லைன்னா என் கூட கிளம்பி வந்துரு.
இந்த பாருங்க டாடி, இது என்னோட பிஸ்னஸ், இனிமேலும் உங்கள் பிஸ்னஸ்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் ஒரு பொருளை வேணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது எனக்கு தான், அது அடுத்தவங்க உரிமை கொண்டாடினா எனக்கு பிடிக்காது. மறுபடியும் இதே சொன்னீங்க அப்புறம் அவ்வளோதான்.
ஓகே பேபி, கோவப்படாத, சில். Hi uncle. ஹே வீரா, வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அங்கிள், டின்னருக்கு ஹோட்டலுக்கு வர சொல்லிட்டு இப்போ எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
நான் தான் நீங்க வர சொன்ன வீரா.
எதுக்கு லேக்கா? அது ஒண்ணும் இல்ல வீரா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம், நிறைய பேச வேண்டியதா இருக்கும். ஹோட்டல்ல கொஞ்சம் சவுண்டா இருக்கும், சரியா பேச முடியாது. அதனாலதான் லேக்கா இங்க அவுட் ஹவுஸ்லயே டின்னரை பிளான் பண்ணிக்கலாம்னு சொன்னா. அதான் உன்னை இங்க வர சொன்னேன். ஓ அப்படியா அங்கிள்?
இங்க நம்ம ஃப்ரீயா பேசலாம் வீரா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கோம்ல, நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால தான் டேடிட்ட சொன்னேன், இங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
உங்க அவுட் ஹவுஸா? ஆமா வீரா, இது எங்க அவுட் ஹவுஸ் தான். இதே மாதிரி இன்னும் மூணு அவுட் ஹவுஸ் இருக்கு. இதுலதான் லேக்கா தங்குறதா சொன்னா. ஏ லேக்கா, இவ்வளவு பெரிய வீட்டுல நீ மட்டும் எப்படி தனியா இருப்ப?
ஹே வீரா, எனக்கு எந்த பயமும் இல்லை. டேடி தான் என்ன நினச்சி பயப்படுறாங்க. ஃபாரின்ல இதை விட பெரிய வீடு இருக்கு, அங்கே நான் எவ்வளோ நாள் தனியாக ஸ்டே பண்ணியிருக்கேன். டேடி பிஸ்னஸ் விஷயமா ஒன் போயிட்டு ஒன் மந்த் கழிச்சு தான் வருவாங்க. ஆனால் இங்கே மட்டும் ஏன் என்னை தனியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
லேக்கா, ஃபாரினும் நம்ம ஊரும் ஒண்ணு கிடையாது. அங்க இருக்க சிஸ்டம் வேற, இங்க இருக்க சிஸ்டம் வேற. அதனாலதான் அவங்க டாடி பயப்படுறாங்க.
ஹே வீரா, நான் ஒன்றும் பேபி கிடையாது, என்னை பாதுகாத்துக்க எனக்கு தெரியும். ஆனால் டாடி தான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
லேக்கா, நீ என்னதான் பெரிய பொண்ணா வளர்ந்தாலும் உங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நீ குழந்தைதான்.
ஹே வீரா, நீயும் சென்டிமெண்டாலி தட்டாத, எனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது.
சரிதான், உன்னை பத்தி தெரிஞ்சும் உனக்கு அட்வைஸ் பண்றல, என்னோட தப்பு தான். லேக்கா, வீரா உன்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா.
அதான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்னை பற்றி எல்லாமே வீராவுக்கு தெரியும், அவனை பற்றி எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும்.
கரெக்ட் தான். உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரோட விஷயத்தையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லாம் வச்சிருப்ப.
பாத்தீங்களா டாடி, நான் சொல்லலை என்னை பற்றி எல்லாமே வீராவுக்கு தெரியும்னு.
ஓகே ஓகே, ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டா நம்ம போய் டின்னர் சாப்பிடலாமா? இந்த டாடிக்கு ரொம்ப பசிக்குதுமா.
ஐயோ டாடி சாரி, நான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்ததுல மறந்துட்டேன். வீரா வா, நம்ம போய் சாப்பிடலாம். உனக்கு பிடிச்ச சைனீஸ் ஃபுட்டு தான் ஸ்பெஷலாக வர வச்சிருக்கேன்.
சைனீஸ் ஃபுட்டா? ஏ நான் இப்பெல்லாம் அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
ஒய்டா?
ஏ இல்லப்பா, இப்பெல்லாம் நான் வீட்டு ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிடுறேன். அதனால சைனீஸ் ஃபுட்டெல்லாம் இப்ப சாப்பிடுறது இல்ல.
டேய் வீரா, நீ இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்ட. முன்னாடி உனக்கு பிடிச்ச பொருள் எதுவுமே இப்போ பிடிக்க மாட்டேங்குது போல.
ஆமா, இப்பெல்லாம் என்னோட லைஃப் கொஞ்சம் இல்ல ரொம்பவே சேஞ்ச் ஆயிட்டு. அதனால
அதனால என்னடா சொல்ல வர?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல
ஏ வீரா, புரியுதுடா எனக்கு.
லேக்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
I am understand. Okay.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வா பசிக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் போய் டின்னர் சாப்பிடலாம்.
என்னடா என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறியா? கண்டிப்பா முடியாது, அதுவும் இந்த லேக்காட்ட இருந்து.
உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையும் அப்புறமா வச்சுக்கலாமே.
ஐயோ டாடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வாங்க. டேய் என்னடா பிளேட்டை பார்த்துக்கிட்டே இருக்க, சாப்பிடு.
அது ஒண்ணும் இல்ல லேக்கா.
ஏய், இந்த ஃபுட்டெல்லாம் உனக்கு முன்னாடி ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் பெஸ்ட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து இந்த ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ சாப்பிடாம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க.
அதான் உங்ககிட்ட சொன்னேனே லேக்கா, இந்த ஃபுட்டெல்லாம் இப்ப நான் சாப்பிடுறது இல்ல. அதான்.
எனக்கு இப்போல்லாம் இந்த ஃபுட்டு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாதுல்ல, நான் ஆசையாக ஆர்டர் பண்ணிட்டேன். எனக்காக சாப்பிடு.
அது இல்ல லேக்கா.
இந்த பாரு, உனக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த ஃபுட்டெல்லாம் நான் ஆர்டர் பண்ணேன். நீ இப்போ சாப்பிடணும். இப்போ நீ சாப்பிடல, நானும் சாப்பிட மாட்டேன்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன சாப்பிடணும் அவ்வளவுதானே, நான் சாப்பிடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே, பரவாயில்ல, நான் உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ சாப்பிட்டுதான் ஆகணும், இல்ல அவ விட மாட்டா. உனக்கு தான் தெரியுமா அவ பிடிவாதத்தை பத்தி. அவ உன்னை நினைச்சிட்டா அது முடியிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நவர மாட்டா. சரி சாப்பிடு.
டாடி.
ஓகே பேபி, நான் வாயை மூடிடுறேன். ஹேய் நான் சாப்பிடுறேன்.
சரி சாப்பிடு.
எப்படி சாப்பிட?
என்னாச்சுடா?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சாப்பிட்டுறேன், நீ சாப்பிடு.
ம் ஓகே ஓகே, எல்லாத்தையும் சாப்பிடணும்.
சரிப்பா.
என்ன டாடி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
நோ பேபி, எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. இப்போ டாடிக்கு செம்மையா தூக்கம் வருது. ஓகே டாடி போய் தூங்குறேன், நீங்க டின்னரை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே?
டாடி என்ன அதுக்குள்ள தூங்க போறீங்களா?
எஸ் பேபி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால நான் தூங்க போறேன். நீங்க நல்லபடியா உங்க டின்னரை என்ஜாய் பண்ணுங்க. Okay, good night Veera, good night. Okay uncle, உங்க உடம்ப பாத்துக்கோங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன். Okay doll, bye.
Good night daddy. டேய் வீரா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம். மூவி பார்ப்போமா?
இப்போ வா, அன்டைம் ஆயிட்டே, இப்போ எங்க போய் பார்க்க முடியும்?
டேய் வெளியில போக வேணாம், நான் வீட்டில் எல்லாம் செட் பண்ணி தான் வச்சிருக்கேன். வா நம்ம அங்கேயே போய் பார்க்கலாம்.
வீட்லயே வா.
ஆமாண்டா, நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வா நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து மூவி பார்க்கலாம். உன் கூட படம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, நிறைய பேச வேண்டியது இருக்கு. வா நம்ம மூவி பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம்.
இப்பவே அன்டைம் ஆயிட்டே, நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம்.
வீரா, நான் இப்போ உன் கூட மூவி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ வர போறியா இல்லையா?
நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி வா.
குட் பாய், எனக்கு இதான் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதான் என்னோட வீராங்கிறது. சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். அப்புறம் உட்காந்து ஃப்ரீயாக மூவி பார்க்கலாம். டேடி ரூமில் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, நீனும் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா. ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிட்டு மூவி பார்ப்போம்.
ஓகேப்பா. பா, ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டதுனால ஒரு மாதிரியா இருக்கு.
டேய் வீரா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா?
எதுக்கு?
இல்லைடா, எவ்வளோ நாளாச்சு உன்கிட்ட பேசி இந்த மாதிரி மூவிலாம் சேர்ந்து உட்காந்து பார்த்து டின்னர் சாப்பிட்டு இன்னைக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஏய், இதுல என்னப்பா இருக்கு? அதான் நீ வந்துட்டல, இனிமேல அடிக்கடி மூவி பார்க்க போலாம், டின்னர் சாப்பிடலாம், ஓகேவா?
அது உண்மைதான். இனிமேலே நான் உன் கூட தானே இருக்க போகிறேன். என்னை விட்டு உன்னைய எங்கேயும் விட மாட்டேன்.
என்ன சொன்ன லேக்கா?
அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறோம்ல, அதை சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி நம்ம என்ன மூவி பார்க்கலாம்?
எல்லாம் உனக்கு பிடிச்ச மூவி தான்.
எனக்கு பிடிச்ச மூவியா?
ஆமாம், உனக்கு பிடிச்ச மூவி தான். நம்ம காலேஜ் டேஸில் அடிக்கடி கிளாஸை கட்டடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வருவோமே, அதே மூவி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வெதர், இந்த பிளேஸ், அப்புறம் நம்ம ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஒன்றா சந்திச்சிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மூவியும் சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது.
ஏய், எனக்கு எல்லா படமும் பிடிக்கும், இந்த படம் தானே ஒன்றும் இல்லை. ம், சரி படத்தை போடு, நம்ம பார்க்கலாம். ஏய், இந்த மூவியா? லேக்கா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
அதான் சொன்னனே உனக்கு பிடிச்ச மூவின்னு.
காலேஜ் டைம்ல இந்த மூவி பார்க்க திருட்டுத்தனமா போவோம். எனக்கு இப்பவும் அதை நினைச்சா சிரிப்பா தான் இருக்கு.
மறுபடியும் உன் கூட இப்படி உட்காந்து மூவி பார்க்குற சான்ஸ் கிடைக்கும்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. இப்போ நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஓகே, நம்ம மூவி பார்ப்போமா?
ம், பார்க்கலாம்.
அது மட்டும் பண்ணாரா சொன்னா கேள்றா, வேணாம்டா.
வீரா, மூவி சூப்பராக இருக்குல்ல?
ஆமா லேக்கா, நம்மளுக்கு பிடிச்ச மூவி பழசா இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. எனக்கு இந்த மூவி ரொம்ப பிடிக்கும்.
இதுக்காக தான் இந்த மூவியை நான் சூஸ் பண்ணேன்.
எதுக்கு நான் எங்க போனாலும் என் பின்னாடி ஃபாலோ பண்ற?
I love you.
என்னாச்சு வீரா?
அது ஒன்றும் இல்லை லேக்கா.
ஓ சரி பாரு. என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏன் தள்ளி உட்காந்துட்ட? உனக்கு மூவி பிடிக்கலையா?
இல்லை இல்லை, மூவிலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எனக்கு ஒரே இடத்துல இருக்கனே அதான், வேற ஒன்றும் இல்லை. நீ பாரு.
ஏய் என்ன, எதுவும் ப்ராப்ளமா?
இல்லை இல்லை இல்லை, நீ பாரு. தலைவர் என்னமா கொடுக்காரு. இதுக்கு மேலே முடியாது, நம்ம ஃபர்ஸ்ட் போய் நிலாவை பார்க்கணும். இல்லை எல்லாம் மீறி போயிடும். ஆ லேக்கா,
சொல்லுடா.
இல்ல எனக்கு டைம் ஆயிட்டு, அக்கா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போறேன், சரியா?
டேய், இன்னும் மூவி பாதி கூட முடியல, அதுக்குள்ள வீட்டுக்கு போறேன்னு சொல்ற?
இல்லப்பா, நான் அக்காட்ட டுவெல் ஓ கிளாக்ல வாரேன்னு சொன்னேன். மணியை பத்தியா ரெண்டு மணி ஆயிட்டு. எனக்காக அக்கா தூங்காம வெயிட் பண்ணுவாங்க. நான் நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு நாள் சேர்ந்து பார்ப்போம், ஓகேவா? இன்னைக்கு நான் கிளம்புறேன்.
பரவாயில்லடா, கால் பண்ணி அக்காட்ட சொல்லு. வேணா இன்னைக்கு இங்கன்னா ஸ்டே பண்ணிக்க. ஏன்?
இங்கேயா? இல்ல இல்லைக்கா, அது சரி வராது. அக்கா ஏதாச்சும் நினைப்பாங்க. இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா பார்க்கலாம். ஓகே?
ஏய், ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், கொஞ்ச நேரம் என் கூட இருக்க மாட்டியா?
எனக்கு புரியுதுப்பா. நாளைக்கு நம்மளோட பிசினஸை ஃபர்ஸ்டே ஆரம்பிக்க போறோம். நைட்டு கொஞ்சம் சீக்கிரமா தூங்கினா தானே காலையில போய் எல்லா ஏற்பாடும் பண்ண முடியும். அதுக்கு தான் சொல்றேன், நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பா பார்க்கலாம். ஓகே?
ஓகே, அப்படி சொல்றியா? சரி, அப்போ நீ கிளம்பு. நம்ம மார்னிங் மீட் பண்ணலாம்.
ஆ ஓகே லேக்கா, நீனும் போய் தூங்கு. நான் போயிட்டு வரேன். பாய், குட் நைட்.
ம், குட் நைட்ரா.
டே வீரா, இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் அவளை நீ நம்பி வந்ததே தப்பு. ஏன்னா அவ ஒன்பது மணிக்கெல்லாம் தன்னை எறியாம தூங்குறவா. மணி ரெண்டரை மணி, அடிச்சு எழுப்பினாலும் எந்திரிக்க மாட்டா. ஆனா அவளை பார்க்காம இன்னைக்கு போனேன் எனக்கு தூக்கமே வராது. ம் ஆஹா முடியாது. நான் இன்னைக்கு அவளை பார்த்துட்டு தான் போவேன். உள்ள வீட்டுக்குள்ள போக முடியாது. ஃபோன் பண்ணுவோம், ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். எடுக்காலே என்னமோ தெரியலையே. முட்டைக்கண்ணி இன்னைக்கு வா, உனக்கு இருக்கு.
என்ன மாமா இந்த டைம்ல கால் பண்ணிருக்கு? ஐயோ அம்மா,
போனை எடுடி. முட்டைக்கண்ணி நல்லா கடந்து தூங்குறா.
மாமா
ஃபோன் பண்ணா உடனே எடுக்க மாட்டேன்.
என்ன மாமா ஆச்சு?
என்னடி பண்ற?
இந்த டைம்ல எல்லாரும் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் நானும் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப தெளிவா பேசுறதா நினைப்போ. உண்டுமே வந்தனா
ஐயோ மாமா, நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன் மாமா. இந்த டைம்ல எதுக்கு கால் பண்ணீங்க? நீங்க இன்னும் தூங்கலையா?
எனக்கு தூக்கம் வரலடி, உன்னை பார்க்கணும், அதுவும் இப்பவே.
என்ன மாமா சொல்ற? டைம் என்னன்னு தெரியுதா? ரெண்டரை மணி. இந்த டைம்ல எப்படி பார்க்க முடியும்?
அரடி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இப்போ உன்னை பார்க்கணும். வரியா இல்லையா?
ஐயோ மாமா, இப்ப எப்படி பார்க்க முடியும்?
அதெல்லாம் முடியும்டி. நான் உங்க வீட்டுக்கு பின்னாடி தான் நிக்கிறேன். வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
எங்க வீட்டுக்கு பின்னாடியா? இப்ப எதுக்கு மாமா வந்த? யாராச்சும் பாத்துற போறாங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கடி. இப்போ நீ வர போறியா இல்லையா?
ஐயோ மாமா, அம்மா இருக்காங்க, நான் இப்ப வெளியே வர முடியாது. நீங்க போங்க, காலையில பேசிக்கலாம்.
பாருடி, என்ன நீ ரொம்ப சோதிக்கிற. இப்போ ஒழுங்கு மரியாதை என்னை பார்க்க வர போறியா இல்லையா? நீ இப்ப வெளியே வரல, நான் உள்ள வந்துருவேன்.
ஐயோ மாமா, உனக்கு புரியுதா இல்லையா? என்னால இப்ப வெளியே வர முடியாது. அம்மாக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ஏய், அதெல்லாம் அத்தை முழிக்க மாட்டாங்கடி. நீ வா, அத்தை முழிச்சா ரூபி பாத்துக்கிடுவா.
என்னது ரூபியா? அவ தூங்கிக்கிட்டே இருக்கா. ஆ, நான் அப்பவே தூங்கிட்டேன், எதையுமே கேட்கவே இல்லை.
அதான் நான் சொன்னேன்ல, அவ பாத்து பாடி. நீ பாடி.
ஐயோ மாமா, அம்மா முடிச்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் சொல்றது கேளு மாமா, நீ போ, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். என் செல்ல மாமால, தங்க மாமால, சொன்னா கேளு மாமா.
அடியே, நானே இங்க ஒரு மாதிரியா வந்திருக்கேன். இதுல அஸ்கே வயசுல வேற கொஞ்சம். இப்ப நீ ஒழுங்கா வெளியே வரல, நான் வீட்டுக்குள்ள வந்துருவேன். ப்ளீஸ் என் நிலைமைய புரிஞ்சுக்க. வாடி.
என்ன மாமா சொல்ற?
இப்ப நீ வர போறியா இல்லையா?
அது வந்து அதான் மாமா கூப்பிடுதாகல்லடி, போய் தொலையண்டி. எல்லாத்தையும் வெறுப்பேத்திக்கிட்டு கிடக்குறா போட்டி. நானும் இந்த கருவண்டை உருகி உருகி லவ் பண்றேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்படி மிட் நைட்ல என்ன பார்க்க வந்திருப்பானா? அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணி தான் பேசியிருப்பானா? என்ன இருந்தாலும் எங்க மாமா மாதிரி லவ் பண்ண முடியாது. எங்க அக்கா அதிர்ஷ்டக்காரி.
என்ன இவ எந்த ட்ரெஸ் போட்டாலும் இவ்வளவு அழகா இருக்கா? இந்த ட்ரெஸ்னால இவ அழகா இருக்காளா, இல்ல இவ அழகா இருக்கிறதுனால இந்த ட்ரெஸ் எல்லாம் அழகா இருக்கானே தெரியல. ஆனா நல்லா இருக்கு. ம், நல்லா தான் இருக்கு.
மாமா, என்னாச்சு மாமா?
ஏய், என்ன என்னடி அஸ்கி வயசுல பேசிக்கிட்டு இருக்க? பக்கத்துல தானே நிக்கிறா, ஒழுங்காவே பேசு.
இல்ல மாமா, அது ஃபோன்ல பேசினேனே அதான் அப்படி வந்துட்டு. சரி, எதுக்கு இப்போ என்ன பார்க்க வந்த? டைம் என்னன்னு தெரியும்ல, யாராச்சும் பார்த்துட்டு போறாங்க. நீ தூங்கலையா மாமா?
இல்லடி, எனக்கு தூக்கம் வரல. ம், அதான் உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
தூக்கம் வரலையா? என்னாச்சு மாமா? ஆமா, நீ ஏதோ மீட்டிங் போறேன்னு சொல்லிட்டு போன.
ஐயோ, அது மீட்டிங் இல்லடி, டின்னருக்கு போனேன்.
ஆ அதான் அங்க போறேன்னு சொல்லிட்டு போன, போயிட்டு வந்துட்டியா?
ஆ, அதெல்லாம் முடிஞ்சிட்டு. எனக்கு உன்னோட ஞாபகமாவே இருந்துச்சு, அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கு இந்த நேரத்துலயா வருவாங்க? மணி என்னன்னு தெரியுதா? ரெண்டரை மணி ஆச்சு. இப்போ போய் வந்திருக்க, உடம்பு என்னத்துக்காகும்? போய் தூங்க வேண்டியதானே மாமா? நாளைக்கு ஏதோ முக்கியமான நாளுன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் டைம் பிஸ்னஸ் ஏதோ ஆரம்பிக்க போறேன்னு. இப்படி நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சுக்கிட்டு இருந்தேன்னா காலைல எப்படி மாமா நீ வேலை பார்ப்ப?
ஏ, அதெல்லாம் பார்த்துக்கிற வேண்டி. எனக்கு உன்னை இப்போ பார்க்கணும் போல இருந்துச்சு. உனக்கு தான் தெரியுமே, நான் உன்னை பார்க்கணும்னு நினைச்சு பார்க்காம போயிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா வேலையும் ஓடாது. அதெல்லாம் காலையில தானே பார்த்துக்கிடலாம்.
ஏன் மாமா இப்படிலாம் பண்ற? இப்படி நைட் டைம்ல இவ்வளோ நேரத்துக்கு தூங்காம இருந்தா உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிடும். எனக்கு அப்புறம் கஷ்டமா இருக்கும்ல.
அடி என் பொண்டாட்டி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இங்க வேண்டாம், நம்ம காருக்குள்ள உட்காந்து பேசுவோமா?
காருக்குள்ளையா? அதெல்லாம் வேண்டாம்.
ஏண்டி?
ஆ, போன தடவை காருக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதோ? நான் வரமாட்டேன்ப்பா.
ஏய், அது ஏதோ தெரியாம நடந்துச்சுடி.
இது அது தெரியாமலாம் நடந்துச்சு. போ மாமா, எல்லாம் நீ வேணுக்குன்னு தான் செஞ்ச. நான் வரமாட்டேன்ப்பா.
அடியே நிலா, நாளைக்கு எனக்கு முக்கியமான நாள் இல்ல, அதான் இன்னைக்கு நைட் என் பொண்டாட்டி கூட அப்படியே கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு இருக்கலான்ட்டு வந்தேன். நீ என்னடி இப்படிலாம் பண்ற?
ஐயோ சாரி மாமா, நாளைக்கு உனக்கு ரொம்ப முக்கியமான நாள் இல்லை.
சரி வா, நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம்.
இந்த வீராவோட பொண்டாட்டினா இப்படித்தான் இருக்கணும். வா. ஏய், என்னடி அப்படி பாக்குற?
மாமா, இது நம்ம காரு தானே?
ஆமாண்டி, நம்ம கார் தான்.
இல்லை மாமா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லை, அதான்.
அது ஒண்ணும் இல்லடி, இந்த ஏற்பாடுலாம் நான் தான் பண்ணேன்.
எதுக்கு மாமா?
இன்னைக்கு நான் ஒரு டின்னர் பார்ட்டிக்கு போனேன்ல, அங்க இதே மாதிரி தான் லைட்டெல்லாம் போட்டு எல்லா பக்கமும் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கு உன்னோட ஞாபகம் வந்துச்சு, அதான்.
ஏன் ஞாபகமா?
ஆமாட்டி, இதே மாதிரி என்னோட பொண்டாட்டிக்கும் டின்னர் பார்ட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா நீ தான் கூப்பிட்டா வரமாட்டியே, அதனாலதான் நம்ம காருக்குள்ளேயே இப்படி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போதைக்கு இது இருக்கட்டும், அப்புறம் நம்ம விஷயத்த வீட்டுல சொல்லிட்டு எல்லாரோட பர்மிஷனோட இந்த என் அழகு பொண்டாட்டிய இதை விட ஒரு பெஸ்டான டின்னர் பார்ட்டிக்கு நான் கூப்பிட்டு போறேன், சரியா? நான் இது வரைக்கும் உனக்காக எதுவும் பண்ணது கிடையாது. நீயும் இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்கன்னு கேட்டதும் கிடையாது. எனக்கு ஆசை, என் பொண்டாட்டியோட ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி வைக்கணும்னு நான் தைரியமா பண்ணிடுவேன். ஆனா நீ பயப்படுவல்ல, அதனாலதான் இப்படி யாருக்கும் தெரியாம பண்ண வேண்டியதா இருக்கு. உம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமே அப்புறம் பாரு இந்த வீராமாமாவை, உனக்கு இந்த உலகத்துல என்ன வேணும்னாலும் சரி, எங்க போறதா இருந்தாலும் சரி, என்ன சாப்பிடுறதா இருந்தாலும் சரி, என்ன ட்ரெஸ் வேணுங்கிறதா இருந்தாலும் சரி, நீ என்கிட்ட சொன்ன அடுத்த நிமிஷம் உன்கிட்ட இருக்கும்.
ஐயோ என் செல்ல மாமா, நீ இப்படிலாம் பண்ணாதான் எனக்கு உன்னை பிடிக்கும்னு இல்லை. எப்போ நீ என் மனசுக்குள்ளே வந்துட்டியோ அப்போவே எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படிலாம் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும்னு கிடையாது. நினச்ச சாப்பாடோ நினச்ச ட்ரெஸ்ஸோ எதுவும் எனக்கு வேண்டாம் மாமா. நான் சந்தோஷமாக இருக்கும்போது உன் தோள் வேணும், நான் சோகமாக இருக்கும்போது உன்னோட மார்பு வேணும். இந்த ரெண்டும் என் சாகிற வரைக்கும் எனக்கு கிடைச்சா போதும்.
ஏய், லூஸ் மாதிரி பேசாதடி. ம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசுறா பாரு. ம் தோலு நெஞ்சு நெறி, இந்த வீராவே முழுசா உனக்கு தானே, உனக்குன்னு கொடுத்துட்டேன், நீ என்ன வச்சுக்க. இந்த வீரா உனக்கு தான், இந்த நிலா எனக்கு தான், போதுமா? இப்படி எல்லாம் பேசாத.
ஆமாம், இந்த வீரா மாமா எனக்கு எனக்கு மட்டும்தான் சொந்தம். ம் உன்னோட இந்த கள்ளங்காவோட இல்லாத அன்பு மட்டும் போதும் மாமா. நீ எப்படி இருந்தாலும் சரி எனக்கு உன்னை பிடிக்கும்.
அப்படி சொல்லிடி என் வீரா பொண்டாட்டி. நான் எப்படி இருந்தாலும் என்ன உனக்கு பிடிக்கும்னு சொல்ற பாரு, இந்த ஒரு வார்த்தை போதும். I love you D பொண்டாட்டி.
I love you மாமா.
ஆமா, ரொம்ப நேரமா தள்ளியே உட்காந்து பேசுற, என் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குதுடி, பயமா இருக்கு. கொஞ்சம் கிட்ட வந்து பேச.
ஆ இது என்ன மாமா, பயம் புதுசாக இருக்கு?
இது அப்பப்போ உன்னை பாக்குற நேரம்லாம் வரும் பாத்துக்க. நீ போய் தள்ளி உட்காந்தா அப்படித்தான் எனக்கு பயமா இருக்கும். நீ கொஞ்சம் கிட்ட வா, பயமெல்லாம் போயிடும்.
ஆ நானும் வரமாட்டேன்ப்பா.
ஏய், அப்படி வாடி.
ம் போ மாமா. நான் வரல, அப்புறம் நீ ஏதாச்சும் பண்ணுவ, அதனால தான் நான் வந்துட்டேன்.
அதான் நான் ஏதாச்சும் பண்ணுவேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன, வந்த உடனே இப்படி வந்து இருந்துக்கலாம்ல.
ம் போ மாமா. ம் என்ன மாமா, உன் முகமே சரியில்லை. ம் சாப்பிடலையா நீ சரியா?
அது எப்படி என் முகத்தை பார்த்து நான் சாப்பிடலையா தூங்கலையான்னு கண்டுபிடிச்சிடுற?
என் மாமாவை பத்தி எனக்கு தெரியாது. என்னாச்சு மாமா, ஏன் சாப்பிடலையா?
இல்லடி, சரியா சாப்பிடல.
ஐயோ என்ன மாமா, உடம்பு எதுவும் சரியில்லையா? எதுக்காக சாப்பிடல?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு லேக்கா கூட டின்னர் போயிருந்தேன்ல, அவ சைனீஸ் ஃபுட்லாம் வாங்கி வச்சிருந்தா. நான் காலேஜ் டேஸ்ல அந்த ஃபுட்டெல்லாம் விரும்பி சாப்பிடுவேன். அதை மனசுல வச்சுட்டு அவ வாங்கி வச்சிருப்பா போல. இப்போ எனக்கு அந்த ஃபுட்டெல்லாம் பிடிக்கிறது இல்லை. நான் காலேஜ்ல சாப்பிட்றதோட நிப்பாட்டிட்டேன். வீட்டில் இப்போ அம்மா செய்யற சாப்பாடு தான் சாப்பிடுவேன். அவகிட்ட சொன்னா ஏதாச்சும் நினைப்பா. ஃபர்ஸ்ட் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம், நான் சாப்பிடலன்னா மனசு கஷ்டப்படுவான்ட்டு கொஞ்சமா சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு அது சாப்பிட்றதுனால எனக்கு கொஞ்சம் ஒத்துக்கல. வேற ஒன்றும் இல்லை, மற்றபடி நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன மாமா, உனக்கு பிடிக்கலன்னா நீ ஏன் சாப்பிட்ட? அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே, அவங்க புரிஞ்சுப்பாங்க. உனக்கு பிடிக்காத பொருளை சாப்பிட்டு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம ஆயிட்டுன்னா என்ன பண்ண?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானே. எனக்கு காலேஜ் டேஸ்ல பிடிக்கும்னு அவளுக்கு தெரியும், அதனால தான் வாங்கி வச்சிருந்தா. இப்போ எனக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் தெரியாதுல்ல. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ம் சரி மாமா, இனிமேல் உனக்கு பிடிக்காத எதுவும் சாப்பிடாத. வேணா நான் ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு வரட்டுமா?
ஏ இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும். இப்பெல்லாம் சாப்பிட்டேன்னா உடம்பு ஒத்துக்காதுடி, வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரம் தானே, நான் அதுக்கப்புறம் தூங்கிட்டு காலைல வீட்டுல அம்மா ஏதாச்சும் செஞ்சு வச்சிருப்பாங்க, சாப்பிட்டுக்கிருவேன். எனக்கு பசியெல்லாம் ஒன்றும் எடுக்கல. இப்போ நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்படி நான் உன் கூட இருந்தாலே எனக்கு பசியெல்லாம் எடுக்காது, வேண்டாம்.
ஆமா ஆமா, இப்படி பொண்டாட்டி கூட இருந்தா பசிக்காது. போ மாமா.
ஆமா, இப்படி பொண்டாட்டி லட்டு மாதிரி இருந்தா சாப்பாடெல்லாம் யாரடி விரும்பி சாப்பிடுவா? இந்த பொண்டாட்டியை தான் சாப்பிடணும்.
ம் பேச்சு சரியில்லையே.
ஆ அது ஒன்றும் இல்லடி, அது இந்த நைட் டைமு, இந்த டெக்கரேஷனு, அழகான பொண்டாட்டி, லட்டு மாதிரி கிளி மாதிரி பொண்டாட்டி, அதனால கொஞ்சம் பேச்செல்லாம் அப்படிதான் முன்ன பின்ன வரும்.
ஆ வரும் வரும்.
ஏ நிலா, இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நான் படம் பார்த்தேன் தெரியுமா?
படமா?
மாட்டி லேக்காவும் அப்படிதான் காலேஜ் டைம்ல கிளாஸ் கட் அடிச்சுட்டு யாருக்கும் தெரியாம திட்டுத்தனமா படம் பார்க்க போயிடுவோம். ரொம்ப ஜாலியா இருக்கும். அப்போ பார்த்த படம் தான். அதுக்கப்புறம் நான் எந்த மூவிக்கும் போகல. இன்னைக்கு லேக்கா வீட்டுக்கு டின்னர் போயிருந்தேன்ல, அப்போ மூவி பார்க்கலாம் வீட்லயே அப்படின்னு சொன்னான். எனக்கு பிடிச்ச படம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
உனக்கு படம் பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்குமா மாமா?
அது காலேஜ் படிக்கும் போது போனதுடி. அதுக்கப்புறம் நான் எந்த படத்துக்கும் போனதில்லை. அதிகமா வீட்டுல இல்லைன்னா அப்பாவோட ஆஃபீஸ்ல இருப்பேன். இப்போ இந்த அழகு பொண்டாட்டி கூட இருக்கிறேன், அவ்வளவுதான்.
அப்படியா என் செல்ல மாமா?
ஆமாண்டி, அழகு பொண்டாட்டி.
அப்படி என்ன மூவி மாமா பார்த்த?
அது தனுஷ் மூவி த்ரீன்னு ஒரு படம் இருக்குல்ல, அது சூப்பரா இருக்கும். நாங்க காலேஜ் படிக்கும் போது அந்த படத்தை திட்டுத்தனமா பார்ப்போம் அதிகமா. செம்ம சூப்பரா இருக்கும் தெரியுமா? அதுல தலைவர் அடிப்பாரு பாரு.
என்ன மாமா சொல்ற? சண்டை படமா அது?
ஏய் லூசு லூசு லூசு.
லூசா, எதுக்கு என்ன திட்டுற?
உன்னை திட்டாம என்னடி இப்படி களிமண்ணா இருக்கிற? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு முட்டைக்கண்ணி.
நான் இப்ப என்ன கேட்டேன்? சண்டை படமான்னு தானே கேட்டேன். அதுக்கு ஏன் என்ன இப்படி திட்டுற?
அடிச்சாரு அப்படின்னு சொன்னா அது சண்டையா தான் இருக்குமா? வேற எதுவும் இருக்காதா?
அடிச்சா சண்டைன்னு தானே மாமா சொல்லுவாங்க.
ஐயோ லூசு, பாத்துக்க, கண்ணை நோண்டி போடுவேன்.
போ மாமா, நீ என்ன ரொம்ப திட்டுற, நான் அழுதுருவேன் அப்புறம்.
அதுவையா? ஏன் மக்கு பொண்டாட்டி, அடிக்கிறதுனா அந்த அடிக்கிறது இல்லடி, இது வேற.
வேறனா என்ன மாமா?
ஆ அப்படித்தான் அப்படி பேசிக்கிட்டே அது வந்து
ஆ என்னாச்சு மாமா?
அது அந்த படத்துல ஃபைட் சீன் நடந்துச்சுல, அது எப்படி ரெண்டு பேத்துக்கும் ஃபைட் நடந்துச்சுன்னு மாமா செஞ்சு காட்ட போறேன்.
ஆ சண்டையா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா.
இதுக்கப்புறம் நான் உன்னை பேச விட்டேன்னு நினைச்சுக்கேன், நான் எதுக்கு வந்தேங்கிறதையும் மறந்துடுவேன். ஆனா
ஆ வேண்டாம், எனக்கு எந்த சண்டையும் நீங்கள் சொல்லி தர வேண்டாம். எனக்கு தெரியும் நீங்கள் எப்படி சொல்லி கொடுப்பீங்கன்னு. வேண்டாம் வேண்டாம்.
அது எப்படிடி இந்த மாமா சொல்லி தராம போயிருவேனா? ஆஹா, நானே அதை பார்த்துட்டு கண்டிப்பா உனக்கு அந்த ஃபைட் சீனை சொல்லி கொடுக்கணும்னு வந்திருக்கேன். முடியாது, நான் இன்னைக்கு உனக்கு சொல்லி கொடுத்தே தீருவேன்.
எனக்கு வேண்டாம், நீங்க போங்க, நீங்க பேசுறதே சரியில்லை.
ஏய், அதெல்லாம் சரியா இருக்கும்டி. வா, மாமா உனக்கு ஃபைட் சீன் சொல்லித்தரேன்.
வேண்டாம்.
ம், எனக்கு வேணும்.
இந்த பாரு மாமா, நீ வர வர பண்றதெல்லாம் சரியில்லை. வேண்டாம் மாமா, சொன்னா கேளு.
வேண்டாங்கிறதையும் இப்படி கொஞ்சிக்கிட்டே சொல்ற பாரு, அது உன்னால மட்டும் தாண்டி முடியும்.
இல்ல, உண்மையாவே நான் வேண்டான்னு தான் சொன்னேன்.
வேண்டான்னு உன் உதடு மட்டும் தானே சொல்லுது, மனசு சொல்லலையே.
அது சொல்லுது, உனக்கு கேட்கல போல.
எனக்கு நல்லா கேக்குதுடி, ஆனா அது வேண்டான்னு சொல்லல, இன்னும் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா குடு அப்படின்னு சொல்லுது.
அது
நிப்பாட்டு, போதும். ஏ நிலா, என்ன பாருடி.
போ மாமா, நான் பார்க்க மாட்டேன்.
ஏண்டி பாருடி என்ன?
மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் பார்க்க மாட்டேன்.
வெக்கமா வெக்கமா. I love you D.
I love you மாமா.